Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் குரு வக்ர கதி பலன்கள் தான். அதான் பயிற்சி சொல்லுவாங்க, வக்ரம் சொல்லுவாங்க. வக்ரம்னாலே பின்னோக்கி நகர்தல் தான். ஒரு கிரகம் வந்து ஒவ்வொரு ராசியாக மாறிட்டு இருக்கும்போது சில காலகட்டங்களில் அந்த சுற்று வட்ட பாதையில் வரும்போது கொஞ்சம் அந்த கிரகத்துடைய ஓட்டம் வந்து கொஞ்சம் நிதானமாக பின்னோக்கி கொஞ்சம் நிற்கிற மாதிரி இருக்கும், பின்னோக்கி போகிற மாதிரி இருக்கும். அந்த சுழற்சி வந்து சுழண்டே இருக்கும்போது சில காலதாமதங்கள். இப்போ இதுக்கு உதாரணம் சொன்னோம்னா, ஒரு ஓட்டப்பந்தயம் வைக்கிறோம். அதில் ஒரு 10 பேர் எடுத்தவுடனே ஓடுறாங்க. அப்போது முதல்ல ஓடினே இருப்பார். அதுக்கப்புறம் முதல்ல ஓடுறவர் கொஞ்சம் பின்னோக்கி போயிடுவார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 3வது 4வது 5வது முன்னாடி வருவாங்க. கடைசியில் வந்து ஒருத்தர் ஜெயிச்சிருவார், வெற்றி கோட்டை கலந்துருவார். இது மாதிரி தான் இந்த நம்ம பூமியும் சரி, இந்த 9 கிரகங்களும் சரி, வானமண்டலத்தில் சுழற்சியில் தான் சுழண்டுன்னு இருக்குது. நாம் உட்பட பூமியும் சுழண்டு தான் இருக்குது. அந்த வகையில் தான் இந்த பின்னோக்கி நகர்தல் அப்படி முன்னாடி வந்தவங்க பின்னோக்கி போயிடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் அந்த ஓட்டப்பாதையில் அந்த மாதிரி ஒரு பின்னோக்கி நகர்தலை குறிக்குது. இதுதான் இது எல்லாருக்கும் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். அதனால் ஏற்படக்கூடிய பலன்களும் கொஞ்சம் மாறுபட தான் செய்யும். அதனால தான் இந்த மாதிரி பலன்கள் கொடுக்குறோம். அப்போ இது வரைக்கும் குரு பயிற்சியான பலன்களோட இப்போது குரு வக்ரகதியான பலன்கள் கொஞ்சம் மாற்றங்கள் அடையும். இப்போது ரிஷபராசிலேருந்து குரு பயிற்சி பலன்கள் நடந்துட்டு வந்துட்டுருக்கு. இப்போ இந்த குரு வக்ரகதியில் அப்புறம் பார்க்கும்போது மேசராசியில் இருக்கிற பலன்கள் தான் நடக்கும். மேசராசியில் குரு இருக்குது, அதனுடைய பார்வை பிற ராசிகளான சிம்மம், துலாம், தனுசு இந்த 3 பார்வையும் படுது. அதுக்குண்டான பலன்கள் தான் இப்போ பொது பலன்லாம் சொல்ல போகிறோம். இந்த வகையில் தான் இப்போ இந்த பொது பலன்கள் நடக்க போகுது. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த பொது பலன்கள் பார்க்கும்போது மேஷராசியில் திருப்பி பின்னோக்கி வந்திருக்கிற அந்த குருவால் ஏற்கனவே பகை வீட்டில் தான் இருந்தார், சுக்கிரன் வீட்டில். இப்போது நட்பு வீட்டில் வந்திருக்கார். நட்பு வீட்டில் வரும்போது கண்டிப்பாக நல்லது தான் செய்வார். ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி ஒத்தாசையாக இருப்பாங்க. அப்போ அந்த நட்புன்ற அந்த செவ்வாய் அங்காரகன் என்கிற செவ்வாய் வீட்டுக்கு வந்திருக்கனால இவர் வந்த உடனே இந்த வக்ரகதி ஆன உடனே விவசாயங்கள் நல்லா வந்து வளர்ச்சி அடையும். இந்த நிலச்சரிவுகள், வெள்ளம், அப்புறம் வந்து பூமி நடுக்கம், நிலநடுக்கம் சொல்கிறீங்களா, இதெல்லாமே கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏனென்றால் அந்த குருவாகப்பட்டவர் அந்த பூமிகாரகன், அந்த மங்களகாரகன் கூட சொல்லலாம், அந்த செவ்வாயை பூமிகாரகன்னு சொல்லலாம். அப்பேற்பட்டவருடைய ராசியில் வந்து அமர்றாரு. அப்போ சுபகிரகங்கள் வந்து அமரும்போது அந்த சீற்றங்கள், இயற்கை சீற்றங்கள் குறையும்.
இதுதான் உங்களுக்கு தெளிவாக நான் சொல்லக்கூடிய விஷயம். இயற்கை சீற்றங்கள் இப்போ அதிகமாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து குறையக்கூடியது. குரு வக்ரகதி ஆகும்போது குறையும். அப்போ மக்களுக்கு நல்லது தான் நடக்கும். இந்த மாதிரி நல்லது நடக்க போகுது, நல்ல வாழ்க்கை கிடைக்கும், அரசாங்கத்தினுடைய ஆதரவு கிடைக்கும், அவருடைய அனுகூலங்கள் கிடைக்கும், புதுசாக சலுகை திட்டங்கள் கொடுப்பாங்க, அது மூலமாக மக்கள் மேன்மை வருவாங்க. சிம்மராசி பார்க்குறனால எல்லாமே ஒரு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் எல்லாருக்கும். மக்களுக்கு வந்து புது புது பொறுப்புகள், பதவிகள் எல்லாமே மக்களுக்கு கிடைச்சி அவங்களுடைய வாழ்க்கை நல்ல முன்னேற்றம் அடையும். பெரிய மனிதர்கள், அரசாங்கத்தார்கள், மேலதிகாரிகள், இப்படி இருக்கவங்களாம் நல்லா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அவங்களுக்கு. அவங்க மூலிமா மக்களுக்கு பயன்கள் கிடைக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா துளாராசி பார்க்கறனால நீதி, நேர்மை இதெல்லாம் நிலைநாட்டப்பட்டு வழக்குகள் வந்து சீக்கிரமாக முடிக்கப்படும். அதனுடைய முடிவு சுபமாக இருக்கும், நல்லாயிருக்கும், நியாயமான தீர்ப்பாக இருக்கும். இதெல்லாமே நடக்க போகுது இப்போ இந்த குரு வக்ரகதியில். அது இல்லாமல் தனுசு ராசியும் அவர் பார்க்கறனால ஒரே குறிக்கோளோடு இருக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். நம்ம ஒரு நினச்சிருப்போம், அதே நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக நடந்துடும். அதுதான் அந்த குரு வக்ரகதியில் நடக்கும். அது இல்லாமல் குருவோடைய பார்வை கிடைக்கிறனால அந்த குருவோட வீடு தான் அந்த தனுசு வீடும். அப்போது குரு கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த குரு வக்ரகதியில் எல்லாருமே அவங்கவுங்களுடைய குருமார்களை வழிபடலாம், நவகிரகத்தில் இருக்கிற குருவை வழிபடலாம், குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடலாம், மகான்களுடைய தரிசனம் பெறலாம், ஜீவசமாதி தரிசனம் தேடி போய் பார்த்துட்டு வரலாம். இதெல்லாமே செய்யலாம். இதெல்லாம் செய்ய செய்ய மக்களுக்கு இந்த பொதுவான பலன்கள் நன்மை தான் அளிக்கும், தீமை இருக்காது. குரு வக்ரகதியில் போனால் கூட நன்மை தான் செய்வார். அவர் சுபகிரகமாக இருக்கனால நன்மை தான் செய்வார். அளவான மழை, அது இல்லாமல் நிலநடுக்கம் குறைஞ்சி, மண் சரிவுலாம் இப்போ இருக்கு இல்லையா, அதெல்லாம் குறைஞ்சி, அது இல்லாமல் புயல் மழை எல்லாமே ஓரளவுக்கு குறைஞ்சி மக்கள் வந்து சுபிட்சமாக இருப்பாங்க. தங்கம் விலை கண்டிப்பாக இறக்கமும் இப்போ இறங்கி வந்திருக்கு. இருந்தாப்புல நான் சொன்ன முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன், அந்த மாதிரி காலகட்டங்களில் இப்போது இறங்கக்கூடிய நேரமும் இப்போ வந்திருக்கு. குரு வக்ரம் பெற்றிருக்கும்போது தங்கம் விலை கண்டிப்பாக இறங்கும். ஏன்னா குரு தான் பொன்னவன், பொன் தங்கத்துக்குரிய கிரகம் வந்து அந்த குரு தான். அப்போ அந்த குரு வக்ரகதி பெற்றிருக்கும்போது கண்டிப்பாக தங்கம் விலை குறையும். இதை நீங்கள் பயன்படுத்தி மக்கள் எல்லோரும் அதை வாங்கி பயனிடுமாறு கேட்டுக்கிட்டு இந்த பொதுவான பலன்கள் சொல்லியிருக்கேன். இனிமேல் நம்ம 12 ராசிகளுக்கான பலன்கள் சொல்ல போகிறோன்னு சொல்லி இப்போ நான் என்னுடைய குருநாதரை வணங்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேந்திர பிரசோதயாத். என்னோட ஆத்மாதன மகா காளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரசோதயாத். வருகின்ற அக்டோபர் 15/10/2024 முதல் பிப்ரவரி 11/2/2025 வரை கிட்டத்தட்ட ஒரு 118 நாட்கள் இது குரு வக்ரகதி காலம். அதன்படி நீங்கள் அந்த காலகட்டங்களிலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எவ்வாறு இருக்க வேண்டும், அந்த குரு வக்ரகதி இருக்கும்போது குருடைய பலன்கள் என்ன, அதுக்குண்டான இறை பரிகாரங்கள், தான தர்மங்கள் இதெல்லாமே எப்படி செஞ்சு நம்ம அந்த காலகட்டம் கடந்து வரணும் இப்படிலாம் சொல்ல போகிறேன் நான் உங்களுக்கு. அதனால் நீங்கள் அதனுடைய பயனை பெற்று அதை கேட்டு கவனமாக கேட்டு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் கவனித்து நடந்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். அது இல்லாமல் இந்த பொண்ணுன்ற குரு பகவான் வந்து தங்கத்துக்கு அதிபதி சொல்லப்பட்டிருக்கு, தனகாரகன்னு சொல்லப்படுறோம். தனகாரன்ற போது நல்ல ஒரு கொடுக்கல் வாங்கல் சீராகும், பணப்புழக்கம் எல்லார்கிட்டையுமே இருக்கும். தங்கம் வந்து விலை இறங்கி அது வாங்கக்கூடிய சூழ்நிலையும் அமையும். ஏனென்றால் இப்போது இருக்கிற ஏற்றங்கள் வந்து இனிமேல் குறைஞ்சிரும். குரு வக்ரகதி வரும்போது கண்டிப்பாக தங்கம் விலை குறையத்தான் ஆரம்பிக்கும். அதன்படி தங்கம் விலை குறைந்து மக்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். சுபகாரியங்கள்லாம் நிறைய நடக்கும். இப்போ தங்கம் விலை குறைஞ்சினாலே எல்லாருமே வாங்க ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா? அப்போது சுபகாரியங்கள் நிறைய கூடும். திருமணங்கள், சீமந்த சடங்குகள், இது மாதிரி பிறந்த நாள் விழாக்கள், இது மாதிரிலாம் கண்டிப்பாக எல்லாமே நடக்கும். சுபகாரியங்கள் எல்லாமே கண்டிப்பாக நடக்க போகுது. அப்போது குரு வக்ரகதி பெற்றிருக்கும் போது, ஏனென்றால் பழமையான அந்த ராசியிலே அவர் மேஷ ராசியிலே அமர்ந்திருக்கிற நோக்கத்தோடு இந்த சொல்லப்படுகிறது பலன். அப்போது கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையான பலன்கள் தான் நடக்க போகுது. கெடுபலன்கள் கண்டிப்பாக குறைஞ்சிரும். மக்கள் வந்து மற்ற மகிழ்ச்சி கொள்வாங்க. அரசாங்களுடைய ஆதரவு கிடைக்கும். எல்லோருடைய ஆதரவும் கிடைச்சி எல்லாம் நல்லபடியாக இருப்பீங்க. குழந்தை செல்வங்கள் அதிகமாக இந்த காலகட்டத்தில் பிறந்து அறிவுள்ள குழந்தைகள் பிறக்கும். அது சொல்ல வேண்டிய விஷயம். அப்படிலாம் பிறந்து நல்ல வாழ்க்கை, அவர்களுடைய வாழ்க்கை முன்னேற்றங்கள் நல்லபடியாக இருக்கும். புத்திர பாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இதெல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. இது இல்லாமல் பொதுவான பலன்கள் இந்த வரிசையிலே பார்க்கும்போது இந்த குருவுடைய வக்ரகதி பலன்கள் கண்டிப்பாக எல்லோருக்கும் நல்லது தான் செய்ய போகுது. எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பாக இந்த குரு வக்ரகதி பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்லி நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்து இப்போ 12 ராசிக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். அன்பு நேயர்களே, 12 ராசிகளுக்கு உண்டான குரு வக்ரகதி பலன்கள் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது கடகராசிக்காரன்னு சொல்ல போகிறேன். கடகராசிக்காரனுக்கு ஏற்கனவே நல்லா தான் இருந்தது. குரு வந்து 11ஆம் இடத்துல இருந்து நல்லா அற்புதமான பலன்கள் கொடுத்துட்டு வந்தார். இப்போ குரு வக்ரகதின்றீங்களே, பயமாக இருக்கே, ஏதாவது தவறாக நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை. ஏனென்றால் உங்கள் ராசியில் குரு உச்சம் பெறுகிறார். அது இல்லாமல் உங்கள் ராசியில் உள்ள பூச நட்சத்திரக்காரங்களுக்கு குரு அதிதேவதையாக இருக்கிறார். இந்த ரெண்டு வகையில் குரு கடகராசிக்கு நன்மை தான் செய்வார். ஏன்னா குரு கடகத்தில் உச்சம் பெறுகிறார், பூச நட்சத்திரத்துக்கு அதிதேவதையாக விளங்குகிறார். இந்த ரெண்டு விஷயமும் குருவுடைய விஷயமா இருக்குது. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி உங்களுக்கு கெட்ட காலத்தில் வந்தால் கூட நல்லது தான் செய்வார், கவலைப்பட வேண்டாம். அப்போது குரு வக்ரமாக இருக்கும் பொழுதும் உங்களுக்கு நன்மை தான் செய்யும். இன்னும் கொஞ்சம் குறையும், அவ்வளோதான். அதனால் ஒன்றும் தெரியல, நீங்கள் அதில் தப்பி தவறி மேலே வந்துடுவீங்க. அதனால் இந்த குரு வக்ரகதி பலன்கள் நம்மளுக்கு பயமாக இருக்கும், ஏதோ இருக்குமோ என்னவோ இருக்குமோன்னு பயப்பட வேண்டியதில்லை.
இருந்தாலும் அந்த குரு பின்னோக்கி நகர்ந்து அந்த வக்ரகதியில் பலன்கள் ஏற்படும் பொழுது உங்களுடைய ராசிக்கு 2, 4, 6 இந்த மாதிரி இடங்களை பார்க்குறாரு. அப்போது குரு அந்த 10 கூடிய இடத்துல இருக்கிற அமைப்பு தான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்போது குரு 10க்குள்ள இருக்கும்போது நல்லா கேட்டுங்க. இப்போ குரு நல்லா இருக்கும்போது உங்களுக்கு அந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகம் எல்லாமே கிடச்சிருக்கும். அந்த குரு வக்ரகதமாக இருக்கும்போது என்னென்னா சிறு சிறு சறுக்கல்கள் ஏற்படும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், வேலையில் கவனம் செலுத்தணும், ஒரே குறிக்கோளில் இருக்கணும். அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதை நீங்கள் கவனம் இல்லாமல் போனால் தான் இப்போ கொடுத்த பதவியில் வந்து சில பேர் இப்போ சொல்லுவாங்க இல்லையா, ஒருத்தருக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடச்சிருக்கும், அவர் அந்த வேலையில் சரியாக செஞ்சிருக்க மாட்டார். அப்போ என்ன பண்ணுவாங்க, டீக்ரேட் பண்ணுவாங்க. டீக்ரேட்னா அந்த பதவி உயர்வு வந்து பதவி இறக்கமாகிடுவாங்க, வெயிட்டிங்கில் போடுவாங்க, வெயிட்டிங் லிஸ்ட்டில் போடுவாங்க, பதவி இறக்கம் பண்ணுவாங்க. இப்போ கவர்மெண்ட் சர்வெண்ட்லாம் தப்பு பண்ணாங்கன்னு வச்சுங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கவங்க இந்த மாதிரிலாம் அவங்கள வெயிட்டிங் லிஸ்ட்டில் தானே போடுவாங்க, பார்த்துருப்பீங்க. அது மாதிரி தான் நடக்குமே வழியே அந்த வேலையே போயிடாது. அதனால் கவலைப்பட வேண்டாம். அப்போது கண்டிப்பாக நல்லதாக நடக்க போகுது. அந்த 10ஆம் இடத்துக்குள்ள தான் கொடுக்க போகிறாரு. 10ஆம் இடத்து பலன்ற போது உத்தியோகம், வியாபாரம், தொழில் இதெல்லாமே கொடுக்கக்கூடிய அம்சமாக சொல்லப்பட்டிருக்கு. அதில் வந்து கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் அது குறுகிய காலம்தான், கிட்டத்தட்ட ஒரு 3 மாத காலம்தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு சரியாக தான் ஆகிடப்போகுது. அதனால் நீங்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய இறைபரிகள் தானம் பண்ணிட்டு வந்தாலே அதில் நீங்கள் அழகாக வெளிப்பட்டு வந்துடலாம். இது இல்லாமல் உங்களுக்கு மேலுக்கு மேலும் செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து எல்லாமே பெருக்க போகுது. உங்களுடைய திறமை வெளிப்பட போகுது, இதெல்லாமே நடக்க போகுது. அதனால் பயப்பட வேணாம். அது இல்லாமல் உங்களுக்கு 2ஆம் இடத்தை அவர் பார்க்கறனால நல்ல தடைப்பட்ட வருமானங்கள் வந்து சேரும், கொடுக்கல் வாங்கல் சீராகும். அது இல்லாமல் குடும்பத்தில் எல்லோருடைய மதிப்பு உங்கள் மேலே வந்து விழும். ரொம்ப மரியாதையோடு உங்களை பழகுவாங்க. ஒரு அந்தஸ்து கிடைக்கும். இதெல்லாமே நடக்கும். கல்வி, ஆரம்ப கல்வியில் இருக்கவங்க நல்லா வளர்ச்சி அடைவீங்க. அது இல்லாமல் குடும்ப வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி ஒரு இடங்கள் மாற்றங்கள் ஏற்படும். அது மூலிமா ஏற்படக்கூடிய பிரயாணங்கள் மூலிமா லாபங்கள் கிடைக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. 4ஆம் இடத்தை பார்க்கறனால வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கிடைக்கும். வாடகை வீட்டில் இருக்கவங்க வாடகை கொடுக்காம இந்த லீஸ்ன்னு சொல்கிற வீடு அதில் போய் குடியேறலாம். அல்லது மாதம் மாதம் ஒரு இஎம்ஐ சொல்கிறேன் இல்லையா, வீடு வாங்குற அது மாதிரி கூட வாங்கி பண்ண போகக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. அதில் போய் சேரலாம். இடம் வாங்கி போடலாம். இது மாதிரிலாம் பண்ணலாம். வண்டி வாங்கலாம். பழைய வண்டி கொடுத்துட்டு புதிய வண்டி வாங்கலாம். இதெல்லாமே செய்யக்கூடிய நேரமாக தான் இப்போ சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இங்கே வந்து உங்களுக்கு எல்லாமே சேர்ந்துடும். அது இல்லாமல் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாமே நல்ல உதவி எண்ணத்தோடு இருப்பாங்க. புது புது நட்புகள் ஏற்படும். அதான் முக்கியமாக சொல்லணும். ஃப்ரெண்ட்ஷிப் நிறைய கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். வெளி வட்டார பழக்கங்கள்லாம் நிறைய அதிகமாக இருக்கும். அக்கம் பக்கத்து வீட்டில் உள்ளவங்க, எதிர் வீட்டில் இருக்கவங்க, பக்கத்து வீட்டில் இருக்கவங்க எல்லாமே உதவி புரிவாங்க. உங்களுக்கு வந்து என்ன வேணும்னு கேட்டு அவங்களே செய்வாங்க. இது நாள் வரைக்கும் வராமல் பழகாமல் இருப்பாங்க. திரும்பியும் வந்து நல்லா பழகி வருமா, என்ன வேணும் ஏது வேணும் அப்படி கேட்பாங்க. நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நன்மை மேலே நன்மை தான் நடக்க போகுது. அது இல்லாமல் உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கறனால கடன், பெரிய கடன்லாம் இருந்திருக்கும் உங்களுக்கு, அதெல்லாம் குறைஞ்சிரும். இனிமே வட்டி குறையும்.
வட்டிக்கு குறைச்ச வட்டிக்கு வாங்கி அதிகமாக இருக்கிற வட்டி கடனை அடிச்சிருவீங்க. இதெல்லாம் வந்து எவ்வளோ விஷயம், நல்லா யோசனை பண்ணி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்லதான் நடக்க போகுது. இது மாதிரிலாம் நடக்கும். வழக்குகள்லாம் வந்து ஜெயமாகும். சிறு சிறு வழக்குகள்லாம் பஞ்சாயத்து மூலியமே தீர்க்கப்படும். பக்கத்து வீடு, எதிர் வீடு, உங்கள் வீட்டில் உள்ள பெரிய மனுஷன் மூலிமா, அது மாதிரிலாம், அது மாதிரி வீட்டுக்கு ஒருத்தர் இருப்பாங்க, அவங்க மூலிமா அந்த மாதிரி வழக்குகள்லாம் தீரப்படும். அது இல்லாமல் நோய் நொடியெல்லாம் பெருசாக ஒன்றும் வராது. இருந்தாலும் நீங்கள் மருத்துவ பரிசோதனை கண்டிப்பாக செஞ்சுக்கணும் தான் நான் சொல்லுவேன். செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி முன்னெச்சரிக்கையாக இருந்து நீங்கள் அதில் தப்பிச்சு வரலாம். கண்டங்களை கொண்டு உங்கள் சிறு சிறு கண்டங்கள் தான் வருமே தவிர பெருசாக ஒன்றும் பயப்படுற மாதிரி ஆபத்துலாம் ஒன்றுமே கிடையாது, வராது உங்களுக்கு. அதனால் அந்த அமைப்பும் உங்களுக்கு இருக்கிறனால தைரியமாக இறை வழிபாடு, தான தர்மங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாலும் நல்லாயிருக்கும். நீங்கள் இறை வழிபாடு பண்ணும்போது கடகராசிக்காரங்க பார்க்கும்பொழுது பெரும்பாலும் அம்மன் வழிபாடு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ வரக்கூடிய அந்த காலகட்டங்கள் வந்து அம்மனை வந்து ரொம்ப நேசித்து அவங்களுக்கு விரதம் இருந்து பண்ணுறது, எப்பயுமே அம்மன் கோயிலுக்கு விரதம் இருந்து பண்ணுறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரி விரதமாக இருந்து நீங்கள் பண்ணலாம். விளக்கு பூஜையில் கலந்துக்கலாம். அது இல்லாமல் அம்மனுக்கு வந்து அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் விசேஷ பூஜை செய்து வழிபடலாம். எலுமிச்சம்பழம் மாலை போட்டு வரலாம். அப்படி பார்க்கும்போது 27 எலுமிச்சம்பழம் போட்டு வரணுன்றது விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஒரு கிரக கோளாறாக இருந்தாலும் சரி, நல்ல தடைகள் பிரச்சனைகள் வந்தாக்கா ஒரு 27 எலுமிச்சம்பழங்கள் அமாவாசையிலையோ பௌர்ணமியிலோ அம்மனுக்கு சாற்றி வழிபட்டால் ரொம்ப அந்த பிரச்சனைகள் தீருன்றது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இது இல்லாமல் பூசண தீபம் போடலாம். பெரிய கடன், நோய்கள், பிரச்சனை எல்லாமே தீரும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அது இல்லாமல் அபிஷேகம் பண்ணிட்டு வரலாம். அம்மனுக்கு இளநீர் அபிஷேகம் பண்ணால் ரொம்ப விசேஷம் சொல்லப்பட்டிருக்கு. இதுவும் பண்ணிட்டு வரலாம். தான தர்மம் நிறைய பண்ணணும். தான தர்மம் பண்ணும்போது உங்களுக்கு பெண்கள், சுமங்கலிகள்லாம் தான தர்மம் பண்ணிட்டு வரலாம். வயது முதிர்ந்த பெண்களுக்கு பண்ணலாம். திருநங்கைகளுக்கு நிறைய நீங்களே தேடி போய் உதவி பண்ணிட்டு வரலாம். அவங்க கேட்கக்கூடாது, கேட்காம செய்கிறது தான் தானங்கள். நம்ம கேட்காம தான தர்மம் சென்றது தான் நல்லது. கேட்டு கொடுக்குறத விட கேட்காம கொடுக்குறது ரொம்ப விசேஷம். அப்போது அவங்களுக்கு கேட்காம நீங்கள் உதவி பண்ணால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அவங்களே ஏன் இப்படி பிறந்தோம், நம்ம ஏன் இப்படி பிச்சை எடுத்து பிழைக்கிறோம் அப்படி கூட நினச்சிட்டு இருப்பாங்க. இதை உண்மையில் நிறைய பேர் பேட்டியில் கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் அது மாதிரி இருக்கக்கூடாது. இனிமேல் அவங்களுக்கு வந்து நம்ம உதவி பண்ணணும். அதனால் மனித நியமத்தோடு நம்ம அவங்களுக்கு உதவி பண்ணாக்கா கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொல்லி நீங்கள் இந்த தான தர்மங்கள் பண்ணாலும் இந்த நான் சொன்ன இறை வழிபாடுகள் பண்ணிட்டு வரணும். இது இல்லாமல் நீங்கள் இந்த திருநங்கைகளுடைய வளர்ச்சிக்கு மேம்படலாம். அது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ திருநங்கைகள் வந்து நிறைய படிக்கணும்னு நினைப்பாங்க. சில பேர் படிக்க முடியாமல் இருப்பாங்க. ஏன்னா அவங்க பெரும்பாலும் வீட்டை விட்டு தானே வந்துடுறாங்க. திருநங்கையாக இருந்தவொடனே சில பேர், பல பேர் வீட்டை விட்டு வந்துடுவாங்க. சில பேர் வந்து பெற்றோர்கள் துரத்தப்படுவார்கள். அவங்களே பெற்றோர்களே அனுப்பிச்சிடுவாங்க, அவங்க வச்சுருந்தா பிடிக்காது. இந்த மாதிரி தான் சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் உண்மையான விஷயம். அவங்க பேட்டி கொடுக்கும்போது அப்படி தான் சொல்கிறாங்க. அப்போது கஷ்டப்பட்டு அப்படி வெளியே வரும்போது அவங்களுக்கு ஆதரவு கொடுத்து, இப்போ படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் படிப்பு வாங்கி கொடுக்கலாம். உங்களால் முடியல கூட அதுக்கு செய்யக்கூடிய இடத்துல கொண்டு போய் விடலாம். அந்த மாதிரி உதவி ஒத்தாசை பண்ணினா அவங்க கடைசி உயிர் உள்ள வரைக்கும் உங்களை மறக்க மாட்டாங்க.
அது இல்லாமல் திருநங்கைகளுக்கு வந்து அந்த படிப்பு உதவி, வேலை உதவி, வேலை வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரிலாம் செய்யலாம். அப்போ பெரும்பாலும் வந்து இந்த பிச்சை எடுப்பது குறையும் இல்லையா? அதை யாரும் செய்ய மாட்றாங்க. இந்த மாதிரி வந்துட்டாங்க வந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்களே வழியே நம்ம உதவி பண்ணி அவங்கள ஒரு உத்தியோகத்துலேயோ ஏதோ ஒரு கடை வச்சு பழைக்கிறதோ ஏதோ ஒன்று அவங்கள வழி காட்டலாம் இல்லையா? பெரும்பாலும் திருநங்கைகள் வந்து பர்சன்டேஜில் குறைவாக தான் இருப்பாங்க, நிறைய பேர் கிடையாது. அப்படி இருக்கும்போது இது எல்லாருமே நினச்சாலே ஒரு சந்தோஷமாக இந்த ஒன்று சேர்ந்து பண்ணாலே அவங்களுக்கு கண்டிப்பாக உதவிகள் கிடைக்கும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, அதுவும் பெரும்பாலும் கடகராசிக்காரங்க பண்ணுறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் பண்ணிட்டு வரணும்னு சொல்கிறேன். இது இல்லாமல் வந்து கடகராசிக்காரங்க சந்திரனுடைய ஆதிக்கம் உள்ளதுனால அந்த சந்திரனுடைய அம்சமாக இருக்கிற காமாட்சியை வழிபடலாம், ராஜராஜேஸ்வரி வழிபட்டு வரலாம். இப்போ உள்ள காலகட்டத்தில் இந்த வக்ரகதியில் குரு இருக்கும்போது உக்கர தெய்வங்களை வழிபட்டு வரலாம், வாராகி அம்மனை வழிபடலாம், காளியம்மனை வழிபடலாம், அங்காள பரமேஸ்வரி வழிபடலாம். இந்த மாதிரி அம்மன்கள், உக்கிரமான அம்மன்களை வழிபட்டு வந்தாக்கா இந்த வக்ரகதி பலன்கள் ஈஸியாக நம்ம தாண்டி வந்துடலாம். இது மாதிரிலாம் சொல்லப்பட்டிருக்கு. இது இல்லாமல் வந்து நீங்கள் கடல் கலந்த பயணம்லாம் அடிக்கடி போயிட்டு வரலாம். நீர்நிலை பக்கத்தில் தான் நீங்கள் வசிக்கக்கூடிய இடமா அமைஞ்சிருக்கும். அப்படி இருக்கும்போது அதுக்கு பக்கத்துலேயே இருக்கிறது தான் நீங்கள் விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. ஆறு, குளம், ஏரி, கடல் இது மாதிரி உள்ள இடத்துல உள்ள கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து நீங்கள் வழிபட்டு வரலாம். பெரும்பாலும் அங்கே உட்காந்து இங்கே தியானம் பண்ணால் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. இறை சிந்தனையோட, தியானத்தோட, ஜபம், தபம் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தாலே கடகராசிக்காரங்களுக்கு இந்த கஷ்டமான நேரம் வரும்போது கண்டிப்பாக தப்பிச்சு வந்துடுவீங்க. ஏற்கனவே நீங்கள் இறக்க சுபாவம் உள்ளவங்க தான், தான தர்மம் பண்ணக்கூடியவங்க தான். கொஞ்சம் அதிகமாக இந்த கஷ்ட காலங்கள் வரும்போது அதிகமாக பண்ணாக்கா அதனுடைய பலன்கள் உங்களுக்கு அபரிதமாக தான் இருக்க போகுது. அதனால் இதெல்லாம் தெரிஞ்சு நடந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் முன்னேற்றம் அடைவாங்க. நீங்களே விரும்பி போய் தான தர்மம் பண்ணால் அவ்வளோ விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அன்னதானம் பண்ணும்போது நீங்கள் நீர் கண்டிப்பாக கொடுக்கணும். உங்கள் ராசிக்காரங்களுக்கு நீர் வந்து ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுக்கணும் சாப்பாடு போது. அதுதான் உண்மையான விஷயம். தான தர்மத்தில் சிறந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. வெறும் சாப்பாடு மட்டும் வாங்கி கொடுக்காம கூட ஒரு பாட்டில் தண்ணி வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப விசேஷம். அவங்க அதுக்காக போய் எங்கே போய் தேடுவாங்க? அப்போ அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா, அதுவும் நீங்கள் வாங்கி கொடுக்கும்போது, நீர் ராசியில் பிறந்த நீங்கள் வாங்கி கொடுக்கும்போது இன்னும் விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அது இல்லாமல் ஜீவராசிகள் வந்து நீங்கள் அதை உணவு வைக்கலாம், காகத்துக்கு வைக்கலாம், அடிக்கடி தெரு நாய்களுக்கு வைக்கலாம், மாட்டுக்கு, பசு மாடுகளுக்கு வைக்கலாம். இப்போலாம் பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் சுற்றி திரிஞ்சுன்னு தான் இருக்குது. அது மாதிரி இருக்கும்போது அவங்க விட்டுறாங்க அப்படியே உரிமையாளரே. அப்போது அது மாதிரி நம்ம அதுங்களுக்கு உணவு கொடுக்கலாம், அதுங்களை பாதுகாக்கலாம், காப்பாற்றலாம், அதுக்கு தேவையானதை செய்யலாம். இது மாதிரி பண்ணிட்டு வந்தாலே நம்மளுக்கு மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, ஜீவராசிகளுக்கு, எல்லா வித ஜீவராசிகளுக்கும் நம்ம தானம் பண்ணிட்டு வந்தாலே நல்லது தான் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் கடகராசிக்காரங்களுக்கு இந்த குரு வக்கரகதி பலன் கண்டிப்பாக நன்மையும் கலந்து இருந்தாலும் நான் சொன்னக்கூடிய அந்த இறை பரிகாரங்கள் தானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இருந்து மீண்டு வந்துடுவீங்கன்னு சொல்லி நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.